Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நம்ம அவியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு நான் காய்கறி வந்து கேரட் ரெண்டு, பீன்ஸு ஒரு ஏழு எட்டு பீன்ஸு, ஒரு மூணு கத்திரிக்காய், கொஞ்சம் ஒரு துண்டு சேப்பங்கிழங்கு, ஒரு ஒரு அரை முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காயில் ஒரு அரை முருங்கைக்காய் அஞ்சு துண்டு தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். அதுதான் இவ்வளோ தான். இந்த அஞ்சு காய் வச்சு தான் இப்போ நான் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ இதுக்கு இடையில நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க குக்கரில். இல்லை சும்மாவும் வேக வச்சுக்கலாம். சும்மா டைரெக்டாக போட்டு வேக வச்சும் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு விசில் விட்டும் எடுத்துக்கலாம். அது நம்மளோட
ஆனால் நான் வந்து டைரெக்டாக தான் வேக விடுவேன்.
டைமை பொறுத்து. உங்களுக்கு டைம் இருந்தாக்கா சும்மா வேக விட்டுருங்க. டைம் இல்லை, சீக்கிரம் சமையலுக்கு நேரமாச்சு அப்படின்னு சொன்னால் குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய் மூணும் போட்டாச்சு. இப்போ வந்து பீன்ஸ் போட்டாச்சு. கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய் நீள வாக்கில் கட் பண்ணி, எல்லா காயுமே நீளமாக கட் பண்ணிக்கிறது தான் நல்லது அவியலுக்கு. இது வந்து சேனை சேனைக்கிழங்கு, இந்த சட்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க, அந்த சேனை. அது எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு டைரெக்டாக வேக விட்டுக்கலாம். வேக விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் இதுக்கு வந்து மசாலா தேங்காய் நம்ம நல்லா நிறையவே சேர்த்துக்கலாம், அதுக்கு அளவு கிடையாது. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போடுறேன். இந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் ஒரே ஒரு மிளகாய் போடுறேன். அது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பார்த்து போட்டுக்கோங்க. ஜீரகம்
வந்தால் தான் வரலன்னா சரியான
ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
கடுமையாக
அவ்வளோதான் இதுக்கு மசாலா. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம்.
இது காய் பாருங்கள் வெந்துருச்சு. நான் டைரெக்டாக தான் வேக விட்டேன், அது வெந்துருச்சு. இந்த பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம அந்த தண்ணியெலாம் எடுக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து இந்த அரைச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் சேர்த்து அதை கலந்துருங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வந்து இது தேங்காய் போட்டாச்சு. இப்போ இது இதில் ஒரு கப் தயிர் போடலாம். ஒரு குழிக்கரண்டி தயிர்.
அதையும் இதோட ரொம்ப புளிப்பு தயிர் போட வேண்டாம்.
தாளிச்சுட்டா இதில் தான் வைக்கணும். நீங்கள்
தயிர் சாதாரணமாக உள்ள ஒரு தயிர் இதில் சேர்த்துக்கோங்க.
ஒரு குக்கர் இருக்குது. ஆமாம், இல்லை இரு வரேன்.
அவ்வளோதான் இதுக்கு மசாலா. கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை தான் கிள்ளி போட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு கலந்து வச்சுருவாங்க. அப்படியும் செய்யலாம். நான் வந்து இப்போ இதில் வந்து ஒரு வாணலி வச்சுட்டு கொஞ்சம் உப்பு, அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பெல்லாம் வச்சுட்டு அதில் தேங்காய் எண்ணெய் தான் நம்ம விட்டு தாளிக்கணும். இந்த அவியலுக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் விட்டு செய்கிறது தான் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கும். ஏன்னா இது கேரளாவோட டிஷ்ஷு. இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை ரெண்டும் சேர்த்து கடுகு வெடிக்கட்டும். கருவேப்பிலையும் போட்டு அதில் நம்ம கொட்டிடணும். இது வந்து அதோட பச்சை கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுட்டு பச்சை தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம அதில் ஊற்றணும்.
அந்த காய் பழுக்கவே இல்லை.
அது அந்த வாசனை தான் அது சூப்பராக இருக்கும். அது வெடிக்கட்டும். இது சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இது ரசத்துக்கு, சாம்பாருக்கு, அடைக்கி, தோசை கூட தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடைக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். இது தாளித்து கொட்டியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுருங்க. இப்போ இந்த சட்டியை மாற்றி வச்சிடலாம். குக்கர்லேருந்து இந்த பா இந்த இதெல்லாம் மாற்றிக்கலாம். தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம்,
அளமே அதுக்கெல்லாம்
அவ்வளோதான். கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே தூவிட்டு பரிமாற வேண்டியது தான். இந்த இது ரொம்ப சத்தானது. எல்லா காயும் போடலாம். ஏழு காய் எட்டு காய் வரைக்கும் போடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் தான் காய், அதனால் நான் ஒரு அஞ்சு காய் தான் போட்டிருக்கேன்.
காயும்
இது நம்மக்கிட்ட காய் இருக்கிறத போல் நம்ம செய்யலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது சாப்பிட்றதுக்கு கொத்தமல்லி தூவிட்டு கருவேப்பிலையும் பச்சை கருவேப்பிலையும் கிள்ளி கொஞ்சம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டு அதை கிளறி வச்சுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். Thank you, bye.